ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நேற்று பேக் சைடு வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து பார்க்கலாம். நமக்கு வந்து இறக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்ம என்னென்ன மாற்றங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு அப்படியே போட்டு நான் ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ட்ரேசிங் பண்ணிட்டேன். ட்ரேசிங் பண்ணதுக்கப்புறமா ஆம்கோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம அப்படியே வச்சு கூட ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வந்து கீழே இறக்கிக்கலாம். இருந்தாலும் பாக்ஸ் போட்டு பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வரும். அதனால் பாக்ஸ் போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் வந்து 1/4 இன்ச்சு நான் வந்து முன் சைடு நம்ம வந்து எப்போவுமே இறக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நான் வந்து முன் சைடு இறக்கம் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து ப்ளவுஸில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கிறேங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் தையலுக்கு தேவையான அளவையும் நான் வந்து விட்டுறேன். விட்டுட்டு இப்போ வந்து மார்க் பண்ண போகிறேன். இப்போ நமக்கு வந்து எங்கனக்குள்ள இருக்கணுமோ அங்கே வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிறேங்க. கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்கோல் சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த லைன்ஸில் வரதா அப்படிங்கிறத பார்த்துக்கிறேங்க. அந்த மாதிரி லைன்ஸ்லாம் கரெக்டாக அதில் வரும்போது நமக்கு என்ன ஆகுனா நெக்கு வந்து கரெக்டான அளவில் கிடைக்கும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேங்க இந்த மாதிரி. இப்போ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவுண்டும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். ரவுண்டு வரைஞ்சிட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முன் சைடு வந்து இறக்கம் நம்ம வந்து கொடுத்துடலாம். முன் சைடு இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதையே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறத அளந்துக்கலாம். அளந்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன் சைடு முன்பக்கம் வந்து எவ்வளோ வரணுங்கிறத நம்ம வந்து லென்த்து எவ்வளோ வேணுங்கிறத பார்க்கணும் இல்லைங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட் பிடிச்சிருக்குல்ல, அந்த டாட் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட் டாட் வந்து இந்த இடத்துல தான் நமக்கு வந்து முடியும். ஓகேங்களா. இந்த இடத்துல தான் அந்த அந்த ஷார்ப் வந்து வருது பார்த்திங்களா, அந்த டாட் வந்து அங்கே தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு இருக்குது. 3.5 இன்ச்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கீழே வந்து எவ்வளோ அந்த டாட் பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து அந்த டாட் வந்து கீழே எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத மார்க் பண்ணிவிட்டு ஒரு அதுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து இறக்கம் கொடுத்துக்கலாம். இந்த 1/4 இன்ச்சு வந்து எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையலுக்காக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு லைன்ஸ் வந்து போட்டுக்கிறேன். கரெக்டான அளவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு லைன்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட் வந்து எங்கனக்குள்ள பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 1 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்கும் கீழே பிடிச்சி தைக்கிறதுக்கும் சேர்த்து 1 இன்ச் வந்து நான் விட்டுருக்கேன். விட்டதுக்கப்புறமா இந்த டாட் வந்து பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அளந்துக்கலாம். ப்ளவுஸில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்த அளவுக்கு இருக்கோ அதை அளந்துட்டேன். அதுலேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத பார்த்துட்டேன். இப்போ டாட் வந்து பார்த்திங்கன்னா 1.25 அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ அதே சைடை அதே மாதிரி மார்க்கை இந்த சைடு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு அதை நான் வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு என்ன ஷேப் மாதிரி வரைஞ்சாச்சு. இப்போ அந்த ஃபஸ்ட்டு டாட்லேருந்து ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நான் வந்து மேலே தூக்கி போட்டிருக்கேன். அதுலேருந்து சைடில் வந்து 1.25 இன்ச் நான் வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஆம்கோல் சைடு 1.25 இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். இந்த ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைன்ஸ் வந்து வரைஞ்சிருக்கோம் பார்த்திங்களா, அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் நான் வந்து தள்ளி வச்சுருக்கேன். தள்ளி வச்சுட்டு நான் வந்து ஒரு லைன் வந்து வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சினா மூணாவது டாட் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ பேக் சைடு வந்து சாரி அந்த பின்னாடி பக்கம் நமக்கு வந்து எவ்வளோ இருக்குது ஆம்கோலில் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நான் வந்து கீழே இறக்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நான் வந்து இறக்கி போட்டிருக்கேன். இப்போ என்ன இந்த எல்லா சைடுமே வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டு இப்போ நமக்கு வந்து ப்ளவுஸ்க்கு தேவையான எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் சைடில் நம்ம வந்து இறக்கம் கொடுத்துருக்கோம். ஆனால் அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் கண்டிப்பாக நம்ம வந்து இறக்கம் கொடுக்கக்கூடாது. இதுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்ம இறக்கம் கொடுக்கணும்னா எங்கே கொடுக்கணும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டியில் தான் நம்ம வந்து இறக்கம் கொடுக்கணும். முன் சைடு இருக்க ப்ளவுஸில் நம்ம எந்த ஒரு இறக்கமும் கொடுக்கவே கூடாது. ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம கொண்டு வரணும். ஆனால் பட்டியில் மட்டும்தான் நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணணும். அதை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோஸை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டி எடுத்துக்கிறீங்க. பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேக் சைடு அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே சேமாக வச்சுட்டு நம்ம அளவு வந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இடுப்பில் மடித்து தைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் மார்க் பண்ணணும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு இறக்கணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மார்க் பண்ணக்கூடாது. அதை வந்து எவ்வளோன்னு பார்க்கக்கூடாது. மடித்து வந்தால் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3.1 வருது. அதை நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பின்னாடி பக்கமும் நமக்கு வந்து எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வருது. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே எழுதிட்டு இப்போ நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி எடுக்க கட் பண்ண போகிறோம். பட்டியில் வந்து தேவையான இன்ச்சஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த 1.5 இன்ச் அளவுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக, பட்டியை மடித்து தைப்போம்ல அதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம வந்து எவ்வளோ வச்சுருக்கோம், 3.1 and 4, அது ரெண்டையுமே வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணலேருந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த 4லேருந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அதை கட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டி நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து இறக்கம் கொடுக்கும்போது நம்ம எங்கே வந்து கட் பண்ணணுங்கிறத நான் வீடியோஸை ஃபுல்லாக தெளிவாக சொல்லியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடில் நம்ம எங்கேயுமே கட் பண்ணக்கூடாது, பட்டியில் தான் கட் பண்ணணும். அதை எப்படி அளவெடுக்குங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோஸ்லாம் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.